அதியுச்சமாகும் வேலையில்லாதோர் தொகை 10 வருடங்கள் இல்லாத தொகை. 2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களின் வேலை தேடுவோர் தொகையினை இன்று திங்கட்கிழமை பிரான்சின் தேசிய வேலைவாய்ப்பு மற்றும் வேலையற்றோர் காப்புறுதி அலோகேஷன் சோமெஜ் வழங்கும் நிறுவனமான பிரான்ஸ் டிராவெயில் வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களில் பதியப்பட்டுள்ள வேலை தேடுவோர் தொகையானது கடந்த 10 வருடங்களாக இல்லாத அளவு அதியுச்சத் தொகையாகும், கொரோனா காலத்தை தவிர்த்து. அமெரிக்காவின் பொருளாதார யுத்தம் பிரான்சில் பெருமளவு பாதித்து பல்லாயிரக்கணக்கானவர்களை வேலையற்றோராக்கியுள்ளது எனவும், 2024 கடைசி 3 மாதங்களை விட 2025 ஜனவரியிலிருந்து வேலையற்றோர் தொகை 3.9% உயர்ந்துள்ளது எனவும் இந்த அறிக்கை தெரிவிக்கின்றது.